And other things, it will be forced to concentrate on the sound vibration Krishna. You haven't got to withdraw your mind from others, automatically will be withdrawn. Because the sound is there. Just like the motor car sound is going on, automatically our attention is diverted. Similarly, if we chant Krishna, so automatically my mind will be fixed up. Otherwise, I am accustomed to fix up my mind in so many things. So yoga practice means to withdraw the mind and again fix up in Krishna. So this vibration of chanting automatically helps us in that yoga practice. Wow.
Purport. The nature of the mind is flickering and unsteady, but a self-realized yogi has to control the mind. The mind should not control him.
Yes, that is the yoga success. At the present moment, the mind is controlling me. Go thus. Mind is dictating me that, please, why not see that beautiful, nice girl I got? Why not drink that nice liquor? Yes. Why not smoke this nice cigarette? Yes. Why not go to the restaurant? Nice. Why not do this? That? So many things mind is dictated. And we are falling. So this present stage is, I am controlled by the mind. The material life means one is controlled by the mind or by the senses. Mind is the center of all senses. So, to become controlled by the mind means to be controlled by the senses. Senses are subordinate assistants to the master mind. Master mind dictates, go and see that. My eye sees. Therefore my eyes, the sense eye, is under the direction of the mind. My legs go. Therefore, my sense organ, the leg, is under the direction of the mind. So, to become under the direction of the mind means to become under the direction of the senses.
So if you can control the mind,
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிரபுபாதர் மனம், ஏன்னா எல்லாருக்கும் பிரச்சனையே வந்து மனசு தான் காரணம். ஸோ மனதை நாம் எப்படி ஈடுபடுத்துவது? ஸோ மனதை வந்து நாம் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தில் அந்த ஒலி அதிர்வு அலைகள், ஒலி அதிர்வை நாம் ஈடுபடுத்தப்படும் பொழுது மனம் இயற்கையாகவே அந்த ஒலி அதிர்வு அலையினால் பக்குவப்படுத்தப்படுகிறது. அதுக்கு உதாரணம் சொல்ல, இப்போ ஒரு கார் போணுச்சுன்னா அந்த சவுண்டு கேட்ட உடனே நம்ம என்ன செய்கிறோம்? அந்த பார்க்குறோம். ஏன்னா அந்த சப்தங்கிறது வெரி பவர்ஃபுல். அதனால தான் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நம்ம ஒலி அதிர்வு அலைகள் ஜபிக்கப்படும் பொழுது மனமானது அந்த கிருஷ்ணன் மேலே நமக்கு ஈடுபடுத்தப்படும். அதனால தான் பிரபுபாதர் சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கார், சவை மன கிருஷ்ண பாதார விந்தையோ. மனதை வந்து பகவானுடைய திருப்பாதங்களில் வைக்கிற மாதிரியா நம்ம பழக்கப்படுத்தணும். ஏன்னா இந்த மனம் சஞ்சலமானது, குழப்பம் நிறைந்தது. ஏன்னா அர்ஜுனன் வந்து கேட்குறான், என்னுடைய மனம் குழப்பம் அடைகிறது, சஞ்சலப்படுகிறது, அமைதியற்றது, மிகுந்த சக்தி வாய்ந்தது, மிகுந்த சக்தி வாய்ந்தது. சோப்பா நம்ம எல்லாம் இங்கே தான் உட்காந்துருப்போம், ஆனால் மனசு எங்கே வேணாலும் போகலாம், மனசு எங்கே வேணாலும் போகலாம். அதனால் பிரபா சொல்கிறார், மனதுக்கு வந்து அதிக சக்தி உள்ளது. நம்ம இங்கே உட்காந்துருப்போம், இங்கேருந்து அமெரிக்கா கூட அது போயிடும். நம்ம உடலுக்கு தான் பாஸ்போர்ட்டு விசாலாம் வேணும், ஆனால் மனசுக்கு எதுவும் தேவையில்லை. அப்போ அவ்வளவு சக்தி வாய்ந்த மனதை நாம் எப்படி சரிப்படுத்துறது அப்படின்னா, மனதுக்கு வந்து புலன்களை வந்து தான், ஏன்னா புலன்கள் மூலமாக நம்ம மனசில் போய் என்ன செய்கிறோம், சேர்க்கிறோம். இப்போ சொன்னாலே மனம் வந்து புலன்கள் மூலமாக. அப்போ மனம் வந்து கட்டளையிடுது புலன்களுக்கு. அதுக்கு தான் அந்த தான் சொன்னேன், இந்த அழகான பெண்ணை ஏன் பார்க்கக்கூடாது? அப்போ மனம் கட்டளையிட்டோடனே நம்ம கண்கள் வந்து அதை பார்க்குது. இப்போ கால்கள் வந்து என்ன சொல்லுது, ஏன் வந்து கிளப்புக்கு போகக்கூடாது? அப்போ கிளப்புக்கு போ. ஆக இந்த மனமானது கட்டளையிடுகிறது, புலன்கள் வந்து வேலை பார்க்குது. இப்போ அதுக்கு உதாரணம் பிரபா சொல்வார், இப்போ காரில் ஏறணும், டிரைவர் இருக்கார். அப்போ ஓனர் வந்து என்ன சொல்கிறாரோ அதை டிரைவர் செய்வார். இப்போ ஓனர் வந்து நீ வந்து கோயிலுக்கு போ அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு வண்டி போகும். ஓனர் வந்து நீ கிளப்புக்கு போங்கன்னா கிளப்புக்கு போகும். அதே மாதிரி தான் இந்த மைண்டு வந்து என்ன செய்யுது, கட்டளையிடுது. அப்போ மைண்டு கட்டளையிடும் பொழுது புலன்கள் வந்து என்ன செய்யுது, அங்கே போயிடுது. அதனால தான் யோக பயிற்சியின் முக்கியத்துவமே புலன்களையும் மனதையும் நாம் என்ன செய்யணும், பக்குவப்படுத்தணும், கட்டுப்படுத்தணுங்கிறார்.
அதனால தான் நமக்கு வந்து மகா மந்திரம். அதனால தான் மகா மந்திரம். மந்த்னா மனது, திராண விடுதலை, மகானா மிகப்பெரிய, மனதிற்கு மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கக்கூடியது மகாமந்திரம் தான். ஏன்னா அந்த சப்தம், ஒலி அதிர்வு அலைகள் வந்து கிருஷ்ணா. அப்போ கிருஷ்ணா நாமத்தை சொல்ல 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 மனமானது மற்ற விஷயங்களிலிருந்து விலகிவிடும். அதில் அடி வேற யாரும் சொல்வார், பரம் துஷ்மா நிவர்த்தந்தே. உயர்ந்த சுவையில் ஈடுபடும் பொழுது தாழ்ந்த சுவை தானாக சென்றுவிடும், தானாக சென்றுவிடும். அதனால தான் உயர்ந்த சுவையை நோக்கி நம்ம போகணும். அது அடுத்து வரும். ஏன்னா அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்குறான், என்ன காற்றை கூட நான் அடைக்கிறேன், என்னுடைய மனது என்னால் என்ன செய்ய முடியல, அடக்க முடியலை. யார்? அர்ஜுனன். அப்போ நம்மளை ஏமாற்றணும். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த மனசையும் புலன்களையும் கட்டுப்படுத்த முடியாதனால நம்ம என்ன ஆயிரும், அந்த பௌதிக பொருள்களுக்கு அடிமை ஆயிரும். அடிக்கடி உதாரணம் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து காலையில் எழுந்திரிச்சு காப்பி சாப்பிடலைன்னா நிறையா மனிதர்களால் வாழவே முடியாது, அப்படி இருப்பாங்க. சிம்பிள். அப்போ அந்த ஒரு காப்பிக்கு இந்த மனித சரீரம் அடிமையாயிருது. நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தெரியும். அது ஒரு காப்பி தான். அந்த காஃபி சாப்பிடாமலாம் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு இருக்கிற ஆளாக இருக்காங்க இன்றைக்கி. அப்படி சிந்திச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் காரணம் என்ன? மனசு தான் காரணம். அதனால தான் பிரபுபாதர் அழகாக சொல்றார், மனதை நாம் வந்து என்ன செய்யணும், சரி பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அதனுடைய வேலை எப்போவுமே நினைக்கிறது தான் வேலை. அது எதையாவது நினைச்சிட்டே தான் இருக்கும். அது நினைக்காம யாரும் இருக்கவே முடியாது. அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், நீ கிருஷ்ணரை நினைக்க பழகுங்க. எப்போ நாம் கிருஷ்ணரை நினைக்கிறோமோ அப்போ மனம் வந்து வேறு விஷயத்துக்கு போகாது, வேறு விஷயத்துக்கு அது போகாது. அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், always remember Krishna, never forget Krishna. எப்பொழுதுமே கிருஷ்ணரை நினைக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும், நம்ம மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அது நம்ம வந்து நம்ம குடும்ப வாழ்க்கையில் இருக்கோம், வியாபாரத்தில் இருக்கோம். ஆனாலும் மனதை வந்து கிருஷ்ணன் மேலே ஈடுபடுத்துகிற மாதிரியா நம்ம கொண்டு வரணும். அதுக்கு என்ன செய்யலாம்னா, நாம் மனதை கிருஷ்ணருக்கு எப்படி சேவை செய்யலாம், கிருஷ்ணருக்கு எப்படி சேவை செய்யலாம். இப்போ உங்களுக்கு ஒரு திறமை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த திறமையை வச்சு நாம் கிருஷ்ணருக்கு எப்படியெல்லாம் சேவை செய்யலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சிந்தனை வந்து யார் மேலே போயிடும், கிருஷ்ணன் மேலே போயிடும். இப்போ நமக்கு ஒரு சில திறமை இருக்கும், அந்த திறமையை வைத்து எப்படி கிருஷ்ணருக்கு நாம் சேவை பண்ணலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக மனமானது வேறு சிந்தனைக்கே போகாது.
அதனால தான் பிரபா சொல்கிறார், எப்போதும் கிருஷ்ணனை நினைக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டோம் என்றால் மனம் சரியாயிருச்சுன்னா புலன்கள் எல்லாம் சரியாயிரும். அதனால் இங்கே சொன்னார், கோதாசன் கோஸ்வாமி. ஸோ எப்போ ஒருத்தர் வந்து மனதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறாரோ அவர் கோஸ்வாமி. எப்போ ஒருத்தர் மனதை புலன்களின் கட்டுப்பாட்டுக்குள்ளே விடுறாரோ அப்போ அவர் கோ தாசன். அதனால தான் நம்ம இதில் வந்து 6 கோஸ்வாமிகள் இருக்காங்க. ஸோ கோஸ்வாமிகள் அப்படின்னா புலன்களை கட்டுப்படுத்தியவர்கள். ஏன்னா மனதினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம இருக்கக்கூடாது, நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே மனதை கொண்டு வரணும். ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு வந்து அந்த சாதனை கொடுக்குறாரு. இல்லைன்னா மனம் சொல்கிற இடத்துக்கெல்லாம் போயிடும். அதனால் இன்றைக்கி இந்த யோக பயிற்சியுடைய அடிப்படையே மனதை பக்குவப்படுத்துறது தான். இன்றைக்கி எல்லோரும் மனதை விட்டு விட்டு மற்றதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. நம்ம என்ன பண்ணாலும் பிரயோஜனமே கிடையாது மனதை நம்ம சரி பண்ணவில்லை என்றால். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான். அதனால் பிரபுபாதர் தெளிவாக சொல்லிட்டார், யோகிகளுடைய உண்மையான நிலை என்ன? மனதையும் புலன்களையும் பக்குவப்படுத்தி அதை பக்தி சேவையில் கிருஷ்ணரை நினைக்க பழகுணம் என்றால் அது சுலபமாக சரியாகிவிடும். அப்போ நம்ம எல்லாரும் கோஸ்வாமி இல்லைன்னா கோதாசன். எப்போ வந்து புலன்களுக்கும் மனதுக்கும் நாம் அடிமையாகிறோமோ அப்போ நாம் எல்லாரும் கோதாசன் ஆகிறோம். அதனால் பக்தர்களாகிய நாம் வந்து எப்போவுமே கிருஷ்ணரையே நினைக்க பழகுற மாதிரியா நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அதனால தான் நமக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ நாக்கு சொல்லணும், காது கேட்கணும். ஸோ நாக்கு சொல்லணும், சிரவணம் கீர்த்தனம். நாக்கு சொல்லணும், காது கேட்கணும். அப்போ மனது பக்குவமாயிரும். ஏன்னா நான் மனசுலேயே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா மனசு நம்ம ரொம்ப வேகமாக ஏமாற்றிடும். ரொம்ப நம்ம 108 ஜபம் பண்ணணும்னு சொன்னால் நான் மனசுலேயே சொன்னேன்னா 100 மேலே சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதனால தான் நமக்கு ஒரு கணக்குன்னு எண்ணிக்கை வச்சுருக்காரு, 108 16 மாலை. ஏன்னா நம்ம எல்லாம் மனசு ரொம்ப சுலபமாக நம்ம ஏமாற்றிடும். அதனால தான் எண்ணிக்கையெல்லாம் வச்சுருக்காரு பிரபுபாதர் வந்து நமக்கு இந்த எண்ணிக்கை பண்ணுங்கள், அதுவும் நாக்கு சொல்லணும், காது கேட்கணும், வேகமாக சொல்லவும் கூடாது, கரெக்டாக சொல்லணும். 16 எழுத்துக்களையும் நம்ம சரிவர சொல்லணும். அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு நம்ம வருஷத்துக்கு 1 தடவை 2 தடவை அந்த இது பண்ணணும், ஹரிநாம சிந்தாமணின்னு சொல்லி அதுக்குன்னு தனியாக வகுப்பு வைக்கணும். ஸோ ஏன்னா நம்மளுடைய அடிப்படையே வந்து ஹரிநாம சங்கீர்த்தனம் தான், ஜபம் பண்ணுறது தான் அடிப்படை தத்துவம். ஏன்னா அது பண்ண தான் மனதை நம்மளால் பக்குவப்படுத்த முடியும். அதனால் பக்தர்கள் மனதை வந்து கிருஷ்ணருடைய சிந்தனையிலே இருக்கிற மாதிரியா பிரபா சொல்கிறார், பழகி பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ அதனால் பக்தர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன பிரச்சனைனா, நிறைய வாய்ப்புகள் ஆயிடுச்சு. மனதை பல விஷயங்களை விடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி மனதை கட்டுப்படுத்த ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த காலத்தில் அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடையாது. இன்றைக்கி அப்படி கிடையாது, வாய்ப்புகள் அதிகமாகிடுச்சு. அதனால் நாம் பக்தர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், பக்தி சேவையில் ஈடுபடணும். அதனால தான் எப்போதும் கிருஷ்ணரை நினைக்கிற மாதிரியா நம்ம வாழ்க்கையை நாம் தான் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்றைக்கி மதியம் வந்து அந்த மிருதங்க வகுப்பில் அட்டன் பண்ணுறவங்க யாரும் வர்றவங்கன்னா ஏற்கனவே 14 15 பேர் பேர் கொடுத்துருக்கீங்க. ஆ ஆமாம், யார் யார் கொடுக்குறவங்களா இன்றைக்கி மதியம் 2:15 உங்களுக்கு இது அனுப்புகிறோம் ஐடி. எல்லோரும் ஆன்லைனில் வந்துடுங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் அவங்கள்ட்ட பேசிட்டோம். ஸோ நம்ம எப்படி அந்த வகுப்பு, ஏன்னா அதில் வந்து ரெகுலராக நம்ம அட்டன் பண்ணணும். ஏன்னா ரெகுலர் அட்டன் பண்ணால் தான் அதை அடைய முடியும். ஸோ 5 மாதம் 6 மாதம் நினைக்கிறேன். ஸோ 5 மாதம் 6 மாதம் அந்த வகுப்பு இருக்குது. ஒரு லெசன், ஃபஸ்ட்டு லெசன். ஏன்னா அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரெகுலராக நாங்கள் அட்டன் பண்ணால் தான் அதை முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். அது வாரத்துக்கு 2 கிளாஸு, குறிப்பாக நைட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 8 to 9 தான் இருக்கும். வாரத்துக்கு 2 நாள் 2 கிளாஸ் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களும் ஓகேன்னு இருக்காங்க. ஸோ அதை பற்றி மதியம் நம்ம 2:15 மணிக்கு ஆன்லைனில் எல்லோரும் அந்த அட்டன் பண்ணுறவங்களாம் அதில் வந்துருங்க. இன்றைக்கி மதியம் அதை நம்ம பேசிக்கலாம்.